அரசியலை பொறுத்த வரைக்கும் seeman பண்ற அட்ராசிட்டிஸை நம்ம தினம் தினம் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். ஒரு நாளைக்கு ஒண்ணு தவறாம கொடுத்துருவாரு. அந்த வகையில சமீபத்துல அவரே தன்னை அரசியல் சூப்பர் ஸ்டார்னு சொன்ன சம்பவம் அரங்கேறி இருக்கு. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். மதுராந்தகத்துல நடந்த ஒரு கூட்டத்துல பேசிய நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் seeman மூவேந்தர் கொடியை பத்தி பேசியிருக்காரு. மூவேந்தர் கொடிகளையும் இருக்க சிறப்பு அம்சத்தை சொல்லி உங்களை மாதிரி நாய் பன்னி ஒட்டகம் நிறைய நாங்க கொடியில வைக்கல அப்படின்னு விமர்சனம் செய்திருந்தாரு. இந்த விமர்சனமும் லைட்டா விஜய் அடிக்கிற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா விஜயும் யானையை தன்னோட கொடியில வச்சிருக்காரு இல்லையா, நேரடியா தாக்காம கொஞ்சம் மறைமுகமா தாக்கியிருக்காரு. அது ஒண்ணு மட்டும்தான் வித்தியாசம். மத்தபடி அந்த விமர்சனம், அந்த தாக்குதல் அப்படிங்கிறது நடந்துகிட்டு தான் இருக்கு. ரஜினியோட சந்திப்புக்கு அப்புறம் என்ன சங்கின்னு சொல்றாங்க. காவி போர்த்திய சங்கியா என்னை மொத்தமா மாத்திட்டாங்க. எனக்கு என்ன ட்ரெஸ் போட்டாலும் நல்லா தான் இருக்கும். நானும் ரஜினிகாந்தும் கிட்டத்தட்ட 2 மணி நேரம் பேசினது, விவாதிச்சது, இது எல்லாம் எங்க 2 பேருக்கு மட்டும்தான் தெரியும். வேற யாருக்கும் தெரிய வாய்ப்பு இல்லை. எங்களோட மீட்டிங்கை வச்சு நீங்க எங்களை சங்கின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா வருஷத்துக்கு அவரை வச்சு 2 படம் 3 படம் எடுத்து சம்பாதிக்கிறீங்களா? அப்ப நீங்க யாரா? இவர் யார சொல்றாரு? சன் பிக்சர்ஸ் தான் வந்து குறிப்பிட்டு சொல்றாரு. நான் இப்பெல்லாம் ரஜினிகாந்தோட படத்தை அதிகமா வெளியிடுறதே சன் பிக்சர்ஸ் தானே. சினிமா வேற, தொழில் வேற, அரசியல் வேற அப்படிங்கிற அந்த ஒரு அடிப்படை அறிவு கூட இல்லாம seeman பேசிக்கிட்டு இருக்காரு. அதையும் ஒரு கூட்டம் உட்காந்து கேட்டுட்டு இருக்காங்க. உங்க வீட்டுல காது குத்து நடந்தா, கல்யாணம் நடந்தா, புத்தகம் ஏதாவது வெளியிட்டா, பாட்டு வெளியிட்டா எல்லாத்துக்கும் கூப்பிட்டு அவரை வச்சுக்கிறீங்க, சீஃப் கெஸ்டா கூப்பிடுறீங்க. நான் ஒரே ஒரு தடவை தானே பார்த்துட்டு வந்தேன், அதுக்குள்ள ஐயோ அம்மா நீ ஏன் வாயிலையும் வயிற்றுலையும் அடிச்சுக்கிறீங்க? எல்லாத்துக்கும் காரணம் ஒன்னே ஒண்ணுதான். அவர் சினிமால சூப்பர் ஸ்டார், நான் அரசியல்ல சூப்பர் ஸ்டார். நாங்க 2 ஸ்டாரும் சேர்ந்ததால உங்களுக்கு பயம் வந்துருச்சு. நீங்க என்ன வேணாலும் எழுதிக்கோங்க. நான் லட்சக்கணக்கான யூனிட் ரத்தம் கொடுத்திருக்கேன், பல லட்சம் மரக்கன்றுகளை நட்டிருக்கேன், பல்லாயிரக்கணக்கான பனை விதைகளை நட்டிருக்கேன். இதெல்லாம் எழுத மாட்டீங்களே. மக்களின் பிரச்சனையை மக்களோடு மக்களா இருந்து போராடி தடுத்து இருக்கேன். நான் இல்லைன்னா 8 வழிச்சாலை வந்திருக்கும். நான் இல்லைன்னா பரந்தூர்ல விமான நிலையம் கட்டியிருப்பான். நான் இல்லைன்னா காட்டுப்பள்ளியில துறைமுகமும் கட்டியிருப்பான். சரியான ஆண் மகனா நானும் என் படையும் இருக்கிற வரைக்கும் இதெல்லாம் நடக்க விட மாட்டோம் அப்படின்னு seeman தன்னைத்தானே புகழ்ந்து பேசிட்டு இருந்தாரு. எந்த ஒரு அரசியல் தலைவனும் தன்னைத்தானே புகழ்ந்துக்க மாட்டாங்க. மத்தவங்களை புகழ வச்சு வேணா அழகு பார்ப்பாங்களே தவிர, நான் இதை பண்ணியிருக்கேன், நான் அதை பண்ணியிருக்கேன், நான் இப்படி, நான் அப்படி, நான் ஒரு சூப்பர் ஸ்டார் அப்படின்னு எந்த சூழ்நிலையிலும் எந்த மேடைகளையும் பேசியிருக்க மாட்டாங்க. ஆனா இவர் பேசுறாரு. இந்த மாதிரி சூப்பர் ஸ்டார் கூட நடந்த சந்திப்பு குறித்து ஏகப்பட்ட விமர்சனங்கள், ஏகப்பட்ட வதந்திகள் பரவிட்டு இருக்குல்ல. எதுக்கு சந்திச்சிங்க, என்ன பேசுனீங்க அப்படிங்கறத இவர் வெளிப்படையா சொல்லலாம்ல. இது எங்க 2 பேருக்கு மட்டுமே தெரிஞ்ச தகவல்னா, அதாவது இப்போதைக்கு விஜய் எதுக்குறதுக்கு இவர் நல்ல பலம் ஒண்ணு வேணும். அந்த பலம் விஜயோட தொழில் எதிரியான ரஜினிகாந்தை பிடிச்சாதான் நடக்கும் அப்படின்னு நல்லா தெரிஞ்சுக்கிட்ட seeman இதுக்கு முன்னாடி ரஜினியே ஏகப்பட்ட விமர்சனம் செய்திருக்காரு. அரசியலுக்கு வரேன் அப்படின்னு ரஜினிகாந்த் சொன்னதுமே சுடுகாட்டுல கூட தான் ஏகப்பட்ட இடம் இருக்கு அப்படின்னு ரொம்பவே தரக்குறைவான முறையில ரஜினிகாந்தை விமர்சனம் செய்திருந்தாரு. அது எல்லாத்தையும் மறந்துட்டு இன்னைக்கு தன்னோட அரசியல் சுயலாபத்துக்காக ரஜினியை போய் சந்திச்சுட்டு வந்திருக்காரு. ஏன்னா சினிமா துறையை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு காக்கா கழுகு சண்டை விஜய்க்கும் ரஜினிக்கும் இடையே நடந்துகிட்டு இருக்கிறது என்னவோ உண்மைதான். டைரக்டா விஜயோட ரசிகர்கள் எல்லாரும் ரஜினி ரசிகர்களை ஒரு எதிரியா தான் பாக்குறாங்க. அதே மாதிரிதான் ரஜினி ரசிகர்கள் விஜயை மொத்தமா வெறுக்கிறாங்க. இந்த வாய்ப்பை பயன்படுத்திட்டு நாம ரஜினியை பிடிச்சோம்னா ரஜினியோட ஆதரவாளர்கள் எல்லாருமே விஜயோட எதிர்ப்பாளர்களா தான் இருப்பாங்க. அதனால அவங்களோட ஓட்டுகள், அவங்களோட ஆதரவு நமக்கு கிடைக்கும். நம்ம கூட சேர்ந்து அவங்களும் விஜயை அடிப்பாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில, ஒரு எதிர்பார்ப்புல இவர் ரஜினியை சந்திச்சிருக்காரு. இதுதான் உண்மை. விஜய் எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியாம அவர் எடுத்த அடுத்த கட்ட நடவடிக்கை தான் ரஜினியோட சந்திப்பு. இப்படியே அவரால் ஒத்துக்க முடியல. ஆனா அரசியல் நன்கு தெரிந்த விமர்சகர்கள், அரசியல் அறிவு இருக்க பொதுமக்கள், இது எல்லாமே சீமானோட இந்த மூவ் பத்தி நல்லாவே புரிஞ்சு வச்சிருப்பாங்க. seeman பண்ற எல்லாமே அரசியல் ஆதாயத்துக்காக மட்டும்தானே தவிர, வெற்று விளம்பரத்துக்காக மட்டும்தானே தவிர, அதுல மக்கள் நலன்னு பார்த்தா அது பூஜ்ஜியம்தான். இதை உணர்ந்துகிட்டு சீமானை தயவு செய்து சீமானுக்கு ஆதரவு கொடுக்கறவங்க இதை பத்தி யோசிச்சு அடுத்த தேர்தல்ல ஒரு நல்ல தலைவருக்கு வாக்களியுங்க. இந்த மாதிரி பொய்யும் புரட்டும் பண்ற அரசியல் தலைவர்களை தயவு செய்து நம்பாதீங்க. முக்கியமா சீமானை நம்பாதீங்க.